அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் கெட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதே வேளையில் விழிப்புணர்வுடன் இருந்தால் தானாக நடக்க போகும் கெட்டவற்றை தானாக நடக்க போகும் நன்மையாக மாற்றிக்கொள்வதற்கான சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியனுக்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் சப்தமத்தில் இருந்து சாதகமற்ற சூழலாக இருக்கக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறார். அது மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாகவும் ராசிக்கு அதிநட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் தற்போது அஷ்டமஸ்தானத்தில் நுழைவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது அங்கு மேலும் வலுவிழந்து நீச்சமும் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. இதுவும் மிகவும் சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. எனவேதான் இந்த வேளையில் இயற்கை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதனின் இந்த மாறுதல் நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை. அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் அஷ்டமத்தில் நுழைந்து அங்கு நீச்சமும் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த வேலை என்பது அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் தானாகவே பல கெட்டவைகள் உங்களை துரத்தி கொண்டு வருவதற்கான சூழல்தான் இந்த தருணத்தில் அதீதமாக இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் ஏற்கனவே சுக்கிரனும் அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார், ராகுவும் அங்கு இணைந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனியும் அதீத பலத்துடன் திருக்கணிதத்தின்படி அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. இப்படி அஷ்டமஸ்தானத்தை பல கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு சூழலை ஏற்படுத்தும் போது வித்யாகாரகரான புதனும் அங்கு இருப்பது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மார்ச் பதினாறாம் தேதியிலிருந்து ராசியின் அதிபதியான சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறார். எனவேதான் உறுதியாக தானாக நடக்க போகும் கெட்டவை என்று சொல்லக்கூடிய வகையில் பல விஷயங்கள் உங்களை தேடி வருகிறது. எனவே உறுதியாக சிம்மராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டும்தான் இவை அனைத்தையும் தவிர்த்து நன்மை நிறைவாக பெற முடியும் என்பதை தான் கிரகநிலைகள் நூறு சதவீதம் உறுதியாக எடுத்து காட்டுகிறது. ஏனென்றால் வித்தைக்கு கணிதத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்க கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்தவையாக அமையும். ஆனால் அதே வேளையில் புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். அந்த வகையில் தற்போது சிறு சிறு விஷயங்களுக்கு கூட முன்கோபத்தையும் உணர்ச்சி வசப்பட்டு பல்வேறு வகையான சங்கடங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் சற்று கூடுதலாகவே இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்கும்போது பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்க்க முடியுங்க. ஏனென்றால் அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அஷ்டமஸ்தானத்தை சூரியன், சனி, ராகு, கேது என பெருவாரியான கிரகநிலைகள், அதிலும் குறிப்பாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறு கிரகநிலைகள் அங்கு வலுவாக இணைகின்றன. அந்த ஆறு கிரகநிலைகளும் ஏழாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கின்றன. எனவே இப்படி ஆறு கிரகநிலைகள் மிகவும் சாதகமற்ற அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்லக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய தானாக நடக்க போகும் கெட்டவையாக தான் பல நிகழ்வுகள் வருகின்றன. நீங்கள் பல விஷயங்களில் விட்டு கொடுத்து சென்றாலும், விலகி விலகி சென்றாலும் கூட உங்களை துரத்தி கொண்டே பல சிரமங்கள் வருவதற்கான சூழல் உள்ளது என்பதை தான் யதார்த்தமாக கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமம், சிக்கல், தடை, தாமதம் போன்ற அனைத்தையும் உறுதியாக விளக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மட்டுமே அது சாத்தியம் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. எனவே இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை உறுதியாக தவிர்க்க முடியும். ஆனால் அதே வேளையில் சுப நிகழ்வுகள் நடைபெறாதா, எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் வெற்றி கிடைக்காதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. சுப நிகழ்வுகளும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் லாபஸ்தானத்தை நோக்கி குரு நகர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த சுப நிகழ்வுகள்ல மன வருத்த கொள்ளக்கூடிய வகையில் சில சங்கடமான நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அதற்கான சூழல் இல்லை. தசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றால் சில சிரமங்கள் வரலாங்க. ஆனால் அவற்றை கண்டுகொள்ளாமல் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் நிச்சயமாக மகிழ்ச்சியும் மனநிறைவும் கிடைப்பதற்கான உறுதியான யோகம் உங்களை தேடி வரும் என்பதில் திட்டவட்டமாக சந்தேகம் இல்லை என்பதை வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், நிர்வாகத்தின் போக்கு சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தினாலும் சற்று வளைந்து கொடுத்து செல்லுங்கள். அதேபோன்று தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய கடை திறத்தல் போன்ற விஷயங்களில் அனுபவம் இல்லாத பணிகளை மேற்கொள்ள வேண்டாங்க. சரக்குகளை முதலீடு செய்து சில தடுமாற்றங்களை சந்திப்பக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அது மட்டுமல்லாது ஒருவருக்கு கீழ் இன்னொருவர் இணையும் திட்டத்திலும் இணைய வேண்டாம். அதனால் மற்றவர்களுக்கு பலன் கிடைக்கலாமே தவிர தங்களுக்கு எந்த ஆதாயமும் இல்லை என்பதை வித்யாகாரகரான புதன் உட்பட பல கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. சரியாக விழிப்புணர்வுடன் நடந்து கொண்டால் பெரிய அளவிலான ஏமாற்றங்களை தவிர்ப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தான் கிரகநிலைகள் உறுதியாக எடுத்து காட்டுகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் இந்த வேளையில் அளவாக முதலீடு செய்வதும் திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வது அதில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள் சிக்கல்களை உறுதியாக விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். கலைத்துறை ரீதியான பணிகளில் அலைச்சல் அதிகரிக்குங்க. பணிச்சுமை என்பது அதிகமாகவும் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்குமா என்றால் அதுவும் கேள்விக்குறியாக இருப்பதுதான் சற்று கவலை நிறைந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. எனவே சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இந்த தருணத்தில் பணிகளை மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுகமான சில சூழ்ச்சிகளில் சிக்க வைக்கப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதுங்க. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் அரசியல் சார்ந்த பணிகளில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் திடீரென மாற்றம் ஏற்படும். அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த வேளையில் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் சிம்மராசிக்காரர்களின் பெற்றோர் நிச்சயமாக கூடுதல் கவனத்துடன் இருங்க. உறுதியாகவே சற்று கல்வியில் விழிப்புணர்வுடன் இருந்தால் எதிர்கொள்ளக்கூடிய சிரமங்களை தவிர்க்க முடியும். இந்த தருணத்தில் புதிய விளைநிலங்கள் வாங்குதல், முதலீடுகளை மேற்கொள்ளும் போது உறுதியாக ஆவணங்களை சரியான முறையில் வெரிஃபை பண்ணுங்க. இல்லையென்றால் அதில் சில சிக்கல்கள் வரலாம். அதனால் சில விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. எனவே கவனத்துடன் இருந்தால் அந்த சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழல் உறுதியாக உங்களை தேடி வரும். கால்நடை வளர்ப்பிலும் விழிப்புணர்வுடன் இருந்தால் வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான யோகம் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக சிம்மராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக தானாக நடக்க போகும் கெட்டவைகள் அனைத்தும் தடைபடுவதோடு தங்களை தேடி தானாக நடக்க போகும் நல்லவை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.